அண்மைச் செய்தி. புதுச்சேரியில் 3 பேர் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவத்தில் தற்போது 10 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். புதுச்சேரியில் 3 பேர் கொலையில் தொடர்புடைய பிரபல ரவுடி சத்யாவை சென்னையில் வைத்து போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த கொலை சம்பவத்தில் 10 பேர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். புதுச்சேரியில் 3 பேர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் தற்போது சென்னையில் பிரபல ரவுடி சத்யாவை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். ரவுடி சத்யாவின் கூட்டாளிகளான சஞ்சீவி, ரவீந்திரகுமார், காமேஷ், சாரதி, சரண், விஷ்ணு உள்ளிட்ட 10 பேர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். புதுச்சேரியில் நடந்த படுகொலை சம்பவத்தை தொடர்ந்து தற்போது சென்னையில் உள்ள ரவுடி சத்யாவை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். ரவுடி சத்யா மட்டுமல்லாமல் அவருடைய கூட்டாளிகள் உள்ளிட்ட 10 பேரை தற்போது போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். புதுச்சேரியில் 3 பேர் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவத்தில் தற்போது 10 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த கொலையில் தொடர்புடைய ரவுடி சத்யா மற்றும் அவருடைய கூட்டாளிகள் என மொத்தம் 10 பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விவரங்களோடு புதுச்சேரியிலிருந்து செய்தியாளர் சித்தார்த் இணைப்பில் இருக்கிறார். சித்தார்த், வணக்கம். புதுச்சேரியில் 3 பேர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் தற்போது சென்னையில் பதுங்கிய பிரபல ரவுடி சத்யாவை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். சத்யா மட்டுமல்லாமல் அவருடைய கூட்டாளிகள் உள்ளிட்ட 10 பேர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த படுகொலை சம்பவம் தொடர்பான முழு விவரங்கள்.
புதுச்சேரி வேம்பு நகர் 7வது குறுக்கு தெருவில் ஒரு பாழடைந்த வீடு ஒன்றில் நேற்று 2 வாலிபர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. அந்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற பெரியகடை போலீசார் அங்கு இருந்த 2 வாலிபர்கள் உடலை கைப்பற்றியும் உயிருடன் வெட்டுக்காயங்களுடன் இருந்த மற்றொரு வாலிபரை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மற்ற 2 உடல்களை உடற்கூறாய்வுக்காக கதிர்காமத்தில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் DIG Sathyasundaram ஆகியோர் நேரில் விசாரணை செய்து கொலையாளிகளை விரைந்து பிடிக்குமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டு சென்றனர். தொடர்ந்து அந்த மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றிருந்த வாலிபரும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இவர்களை குறித்து விசாரிக்கும் போது உயிரிழந்தது பிரபல தாதாவான பெஸ்தான் என்பவர், அவரும் கொலை செய்யப்பட்டு உயிரிழந்தார். அவருடைய மகன் ரிஷித் மற்றும் தேவா மற்றும் ஆதி ஆகியோரிடம் தெரிய வந்தது. இதனையடுத்து மூவரின் உடலை உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைத்த போலீசார் இந்த கொலையில் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து இந்த கொலையாளிகளை பிடிப்பதற்காக 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. தொடர்ந்து இந்த கொலையாளிகள் யார் என்பது குறித்து விசாரணை செய்கையில் பிரபல ரவுடி சத்யா தான் இந்த கொலையில் ஈடுபட்டுள்ளார், அவர் கூட்டாளிகளுடன் சேர்ந்து என தெரிய வர அவரை குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் சென்னை கோயம்பேடு அருகே பதுங்கியிருந்த அவரை இன்று விடியற்காலை போலீசார் அவரை கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்தனர். தொடர்ந்து சத்யாவுடன் அவரது கூட்டாளிகளான சஞ்சீவி, ரவீந்திரகுமார், காமேஷ், சாரதி, சரண், விஷ்ணு, சக்திவேல், வெங்கடேசன் மற்றும் ஒரு சிறார் என 10 பேரை போலீசார் தற்போது கைது செய்து ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அவர்களிடம் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் முதலியார்பேட்டை பகுதியை சேர்ந்த ரவுடி ஒருவர் அறிவுறுத்தலின் பேரில் இந்த உயிரிழந்த 3 பேர், அதாவது கொலை செய்யப்பட்ட 3 பேரும் சில நாட்களாகவே ரவுடி சத்யாவை கொலை செய்வதற்காக நோட்டமிட்டு வந்ததாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இதனை கண்ட சத்யா மற்றும் அவரது தனது சக கூட்டாளியுடன் சேர்ந்து மூவரையும் கொலை செய்ததாகவும் இந்த தகவலானது வெளியாகியுள்ளது. மேலும் இவ்வழக்கில் தலைமறைவாக உள்ள ஆபிரகாம், விக்கி மற்றும் மற்றொரு வாலிபரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். தொடர்ந்து அவர்களிடம் தொடர் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த கொலைக்கு வேறு ஏதேனும் காரணம் ஏதாவது அவர்கள் பல கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதில் கொலை செய்த பிரபல ரவுடி சத்யா மீது 4 கொலை வழக்குகள் உட்பட 20 வழக்குகள் புதுச்சேரியில் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. மோனிகா.
தகவல்களுக்கு நன்றி சித்தார்த்.